அஸ்ஸலாமு அலைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ், நான் ஹர்சான் சார். அதாவது MATHSMAN என்ற பெயரில் இலங்கை பூராகவும் நேரடியாகவும் ஆன்லைனினூடாகவும் தரம் 3லிருந்து ஓலெவல் வரக்காட்டியும் கணிதம் பாடத்தை தெளிவாக கற்பித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆசானன்றத்தை இந்த இடத்துல அறிமுகப்படுத்தி கொண்டு எங்கட ப்ரோக்ராமை இன்றைய நாள் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பிள்ளைகள் சரியாக இப்போ 5 மணி கடந்து இப்போ ஒரு நிமிஷம் ஆகுது. ஸோ நான் நினச்சிய பிள்ளைகள் இப்போ எங்களோட ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணது பெஸ்ட்டாக இருக்கும். சரி பிள்ளைகள், இன்றைய நாள் இந்த 15 நிமிஷ ப்ரோக்ராமிக்கு தானே பிள்ளைகள், உங்களுக்கு இந்த 15 நிமிஷம் உங்களுக்கு எப்படி பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்றதை மட்டும் நீங்கள் பாருங்க பிள்ளைகள். சரி பிள்ளைகள், ஆல்ரெடி நானும் உங்களோட ஏஜை கடந்து வந்த ஒருத்தன் தான். எனக்கு நல்லா தெரியும் ஓலெவல் இன்றைய நாள் நீங்கள் எழுத போகிற, அப்போ எழுத போகிற டைம்ட டேல இந்த ஸ்டார்டிங் வெலன டைம் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியும். நானெல்லாம் இந்த டைம் புழுந்து புழுந்து படிச்சிய. அப்போ இந்த பொறுமதியான டைமை நீங்கள் இந்த ப்ரோக்ராமுக்குள்ளே தந்துருச்சு, இந்த 15 நிமிஷம் வெறும் 15 நிமிஷம் ப்ரோக்ராமுக்குள்ளுக்கு தந்துருச்சுன்னு சொன்னால் இதிலிருந்து நீங்கள் ஏதோ பெரிசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவும் ஒரு பெஸ்ட்டான ஃபீலை இந்த ப்ரோக்ராமுக்குள்ளால் எடுக்கலுமென்றது இந்த இடத்துல ஆணித்தரமாக உறுதியாகவே கூறிக்கோற. சரி பிள்ளைகள், நாங்கள் டிரெக்டாக டைம் எதையும் வேஸ்ட் பண்ணாமல் உப்பரிம யூஸை இந்த மோட்டிவேஷன் செக்ஷனுக்குள்ளால் எடுக்கிறதுக்கு எல்லாரும் நான் மனசால செல்லு பிள்ளைகள், இந்த இடத்துல உங்களோட 15 நிமிஷத்தை சொட்டு கூட வேஸ்டாக்க விருப்பம் இல்லை. அது சுட்டியும் என்னோட தரும் கோபம் இல்லைனா எல்லாரும் நான் செல்லுத்தை இக்னோர் பண்ணிடாமல் நான் செல்லத்தை கேட்டுக்கொள்ளணும், ஃபாலோ பண்ணணும் இந்த 15 நிமிஷத்துக்கு. அது பிறகு நீங்களே பாருங்க பிள்ளைகள், கமெண்ட்டில் நாங்கள் கடைசியில் பார்ப்போம் இந்த ப்ரோக்ராம் எப்படி இருந்துட்டு. சரி பிள்ளைகள், நான் சிலத்தை கேட்டுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு இந்த ஃபோனை எடுத்துக்கொண்டு போய்த்து ஒரு டேபிளில் வைங்கோ. நீங்கள் படிச்சிய டேபிளில் வைங்கோ. நீங்கள் நிலத்தில் படிச்சு இல்லைன்னு எனக்கு தெரியும், நீங்கள் டேபிளில் தான் படிச்சேன்னு தெரியும். ஸோ நீங்கள் டேபிளில் இந்த ஃபோனை அப்படியே போய்த்து வைங்கோ. கையால் ஃபோனை பிடிச்ச வேணாம். இப்போ உங்களோட கை வந்து ஃப்ரீ ஆயிச்சோணும். சரி, இப்போ நீங்கள் இருந்து கொண்டு சோணும். சரி, வளமையாக படிச்ச மாதிரி இருந்து கொண்டு இருச்சோணும். இப்போ நான் சிலதை ஃபாலோ பண்ணணும். கண்ணை மூடுங்க பிள்ளைகள், இப்போ கண்ணை மூடுங்கோ. சரி, நான் செல்லு விஷயங்களை தெளிவாக மைண்டுக்கு எடுங்கோ. என்னடா டைம் இப்போ 5:02 ஆகுது. நான் செல்லு விஷயத்தை தெளிவாக மண்டேக்கு எடுங்கோ.
பிள்ளைகள் முதலாவது கேட்டுக்கோங்கல்ல, நாங்கள் இவ்வளோ காலம் கிரேட் 1ல இருந்து 5 வரை காட்டியும் படித்த ஸ்காலர்ஷிப்புக்காக வேண்டி அதை நாங்கள் படித்து அதை நாங்கள் தாண்டி வந்துட்டு எப்படியோ பாஸ் ஆகினோ பாஸ் ஆகலையோ அது பிரச்சனை ஒன்று இல்லை, எப்படியோ நாங்கள் தாண்டி வந்துட்டேனா ஓகே. அதை தாண்டி 6ஆம் ஆண்டில் இருந்து நாங்கள் அப்படியே படித்து கொண்டு ஓ லெவல் வர காட்டியும் வந்து எங்களோட ஸ்கூல் காலம் இதோட முடிவடைய போகிற தருணத்தில் இருந்துச்சு. அதுவும் ஓ லெவல் வாழ்க்கை இதோட முடிய போகுது. ஸோ பிள்ளைகள் நல்லா கேட்டுக்கோங்க, நாங்கள் இவ்வளோ நாளாக எங்களோட காலங்களை பிள்ளைகள் நாங்கள் நிறைய வேஸ்ட் பண்ணி இருந்துச்சு. அப்படி தானே பிள்ளைகள்? 6ஆம் ஆண்டில் இருந்து எடுத்துக்கொண்டால் அப்படி கூட காலத்தை நாங்கள் வேஸ்ட் பண்ணி இருந்துச்சு. அதுலேயும் கொஞ்சம் டைமை நாங்கள் கிளாஸஸ் பேய்த்து வீட்டில் படிச்சிய மாதிரி அப்படி நாங்கள் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக மாற்றியும் இருந்துச்சு. அப்படி மாற்றின அந்த யூஸ்ஃபுல்லாக மாற்றின டைம்ட பிரயோகத்தை தான் இப்போ நீங்கள் இன்றைய நாள் எக்ஸாமில் இன்றைய நாளில் இருந்து தொடர்ச்சியாக உங்களோட O level exam முடிய காட்டியும் வரப்போகிற எக்ஸாமில் நீங்கள் காட்ட போகிற. சரி பிள்ளைகள் கேட்டுக்கோங்க, நீங்கள் இப்போ டென்ஷன் ஆகினு சொல்லி உங்களோட ரிசல்ட் கூட போகிறது இல்லை. நான் சொல்லுறதை நல்லா கேட்டுக்கோங்க. ரிசல்ட் எப்படி கூடுமென்று கேட்டால் வெறும் ரெண்டே ரெண்டு காரணத்தால் தான் கூட போகிற. ஒன்று, நீங்கள் பெஸ்ட்டாக படிச்சிருந்து நீங்கள் அங்கே எக்ஸாம் ஹாலில் டென்ஷன் இல்லாமல் கேட்குற கேள்விக்கு சரியாக ஆன்சர் பண்ணினா உங்களோட ரிசல்ட் கூடும் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு மெத்தட் ஒன்று இருந்துச்சு, நீங்கள் பிள்ளை பிள்ளையாக எழுதினு வைங்க, திருத்துகவன் எந்த உலகத்தில் இருச்சியானோ தெரியா, ஒருவேளை பிள்ளையெல்லாம் அவனுக்கு ஒருவேளை சரியாக விளங்கினா அவன் சரியாக போட்டு உங்களுக்கு மார்க்ஸ் தர. இது 100க்கு 100% நடக்கிறது இல்லை. அப்போ உங்களுக்கு 100க்கு 100% என்ன நடக்க போகுது? நீங்கள் படித்ததுக்கான ரிசல்ட் ஒன்று தான் வரப்போகுது. சரி, அப்போ நாங்கள் இந்த இடத்துல டென்ஷன் ஆகி வேலிருச்சியோ பிள்ளைகள் கண்ணை மூடிக்கொண்டு தான் நான் பேசியதை கேட்கணுமா? நாங்கள் இந்த இடத்துல டென்ஷன் ஆகி வேலிருச்சியோ? இல்லை, நாங்கள் படிச்சிருச்சு, நாங்கள் எல்லாமே படித்தாட்டியும் ஏதோ நாங்கள் படிச்சிருச்சு தானே பிள்ளைகள். அந்த படித்ததுக்குள்ளால தான் கேள்வி வார. நீங்கள் டென்ஷன் ஆகுற அளவுக்கு பிள்ளைகள் O level exam அவ்வளோ ஹார்டானது இல்லை. எங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு வந்ததுண்டல்ல பிள்ளைகள், நாங்கள் படித்ததை டெஸ்ட் பண்ணதுக்கு வந்தது விளங்கினோம். அப்போ இந்த இடத்துல பிள்ளைகள் நாங்கள் படித்ததில் இருந்து தான் கேள்விகள் வரப்போகிறது. அப்போ நாங்கள் சும்மா தடமாறி டென்ஷன் ஆகினா நாங்கள் படித்ததும் ஐன நினைவுக்கு வாரதில்லை. சின்னது விளங்கினோ பிள்ளைகள், படித்ததும் ஐனைக்கு நினைவு வாரில்லை. தெரிஞ்ச கேள்வி உண்டு, EXAM முடிஞ்சு வந்தலாக்கே மண்டைக்கு விட வரும், EXAM ஹாலில் வரல. டென்ஷன் ஆகினா இதுதான் நடக்குது. அப்போ நான் செல்லத்தை கொஞ்சம் கேளுங்க பிள்ளைகள். ஃபஸ்ட்டுக்கு மைண்ட் எல்லாரும் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்கல்ல.
நாங்கள் படித்ததை அப்படியே EXAM ஹாலுக்கு ரிலாக்ஸாக கொண்டு போவோம். EXAM ஹாலுக்குள்ளே இருந்த பிறகு பிள்ளைகள் நீங்கள் மோடேன் மாதிரி பிள்ளைகள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கிட்ட இருச்சு அவங்க இவங்கன்னு சொல்லி பிள்ளைகள் ஒருத்தரோடையும் பேச வேணாம். எதுக்கண்டால் அவங்க பேசியதை நீங்கள் மண்டைக்கு எடுத்தா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று வர ரெடி ஆகினா பிள்ளைகள் உங்களோட மண்டையில் உங்களோட ஃபோக்கஸ் மாறிடுங்க. அது சுட்டியும் இந்த EXAM காலத்தில் பிள்ளைகள் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அது இது இது எல்லாத்தையும் ஓரமாக்கி வைங்க பிள்ளைகள். இந்த 9 பாடங்களையும் கம்ப்ளீட்டாக முடிஞ்ச பிறகு நாங்கள் ஜாயாக கூத்தாடும் விளங்கினோம். அப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அது இது எல்லாத்தையும் ஓரமாக்கிடுங்க. உங்களோட உம்மா பாப்பா அவங்கள நீங்கள் கேர் பண்ணணுமெண்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் ஓரமாக்குங்கோ. இந்த காலத்தில் உங்களுக்கு எப்படியுமே உங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் ஃபுல் சப்போர்ட் தரத்தான் போகிறது. அப்போ நான் சில்லத்தை கொஞ்சம் கேட்டுக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துல தனி மரமாகத்தான் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ண போகிற. ஒருத்தரும் உங்களுக்கு சப்போர்ட்டாக வர போகிறது இல்லை. செய்ய போகிற EXAM நீங்கள் தான் செய்ய போகிறது. அப்போ நீங்கள் இன்னொருத்தனை இந்த இடத்துல நாடவே வேணாம். சரியோ பிள்ளை, நான் சில்லத்தை கேட்டுக்கோங்க. நீங்கள் ஏதோ அல்லாட கிருபை கொண்டு படிச்சிருச்சு, அதுக்குள்ளால தான் இன்ஷால்லா கேள்வி வரும் பிள்ளைகள். கட்டாயம் துவா செஞ்சுக்கோங்க. படித்ததுக்குள்ளால கேள்வி வரதுக்கு டென்ஷன் ஆக வேணாம். ஏ டென்ஷன் ஆகு, கண்ணை மூடுங்கோ. படித்ததுக்குள்ளால தான் கேள்வி வர போகிறது. அப்போ நீங்கள் தைரியமாக பிள்ளைகள், நீங்கள் இப்போ இந்த ப்ரோக்ராம் முடிஞ்ச பிறகும் கொஞ்சம் போல் படியுங்கோ. அப்போ நீங்கள் படித்து முடிஞ்ச பிறகு பிள்ளைகள் விட்டுடுங்கோ. அது பிறகு நீங்கள் முடிஞ்சால் போகிற வழியில் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஓகே. EXAM ஸ்டார்ட் ஆகாட்டியும் கொஞ்சம் நோட்ஸ் எல்லாம் பெரட்டி பெரட்டி பார்க்குறது ஓகே. நீங்கள் உங்களால் ஃபுல்லாக படித்த முடியாமல் போகணுன்னு சொல்லி ஒரி பண்ணவும் வேணாம். நீங்கள் படித்ததுக்குள்ளால கேள்வி வந்தால் பிள்ளைகள் உடனே பாஞ்சு செய்யுங்கோ. சின்னது இல்லைங்கண்ணோ பிள்ளைகள், டென்ஷன் ஆகாமல் கூலாக அந்த பேப்பரை செய்யுங்கோ பிள்ளைகள். ஸோ உங்களுக்கு இன்ஷால்லா பிள்ளைகள் MM ஆன்லைனில் படித்து கொண்டிருக்கக்கூடிய 700 சொச்சம் ஸ்டூடெண்ட்ஸ்டையும் நேரடியாக படித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மாணவர்கள்டையும் பழைய மாணவர்கள்டையும் என்னையும் முழுமையான துவா அண்ட் விஷ் உங்களுக்கு இந்த இடத்துல நான் தர தயாராகிக்கிறேன் பிள்ளைகள். ஸோ உங்களுக்கு எல்லாட்டையும் விஷஸ் ஈக்குது. ஸோ நீங்கள் தைரியமாக பிள்ளைகள் இன்றைய நாள் எக்ஸாமை செய்யுங்கோ. சரியோ பிள்ளைகள்? சரி, இப்போ நான் கொஞ்சம் டிப்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு தாரண்டு சொல்லிருச்சு, கேட்டுக்கோங்க. முதலாவது பிள்ளைகள், EXAM ஹாலுக்குள்ளே நீங்கள் தண்ணி போத்தல் ஒன்று எடுத்துக்கொண்டு போங்கோ. உங்களுக்கு ஒருவேளை மண்டேல ஐடியா வராட்டி பிள்ளைகள் டைமை வேஸ்ட் பண்ணிட வேணாம். திங்க் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். பிஸ்மில் சொல்லி ஒரு மொடல் அல்லது 3 மொடல் தண்ணியை குடிச்சிட்டு அது பிறகு கண்ணை மூடி கண்ணை திறங்க, அவ்வளோதான் பிள்ளைகள். நீங்கள் வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. கண்ணை மூடி கண்ணை திறங்க, உங்களுக்கு பசந்தா ஐடியா வரும் பிள்ளைகள். அதுவும் ஐடியா வராட்டி நீங்கள் அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த கேள்விக்கு போங்க. டைமை வேஸ்ட் பண்ணிட வேணாம். இதுக்கு நான் அந்த பிள்ளையை மட்டும் ஒத்தரம் செஞ்சிட வேணாம் பிள்ளைகளா. அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வராட்டி கொஞ்சம் நான் சின்ன அந்த பாயிண்ட் நான் சின்ன மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்க. அதுவும் ஐடியா வராட்டி மிச்சம் திங்க் பண்ணி கொண்டுச்சு வேணாம் பிள்ளைகள், டைம் பெய்திருக்க பிள்ளைகள். அப்போ நீங்கள் அடுத்த கேள்விக்கு போங்க. கொஞ்சம் நேரத்தையில் உங்களுக்கு மூளை அப்படியே அது யோசனை பண்ணி கொண்டு தான் இருந்துச்சு, இது எங்களுக்கு தெரியாமல் ஐடியா வரும். அப்படி வந்தால் டக்குன்னு நீங்கள் தாளை பெரட்டி நீங்கள் அதுக்கான ஆன்சர் எழுதுங்க. அப்போ உங்களோட EXAM எழுதுகிற டைமில் ஃபுல் ஃபோக்கஸும் உங்களோட பேப்பருக்குள்ளே தான் இருக்கணும். உங்களோட மண்டேயில் ஐயோ ஃபஸ்ட் கேள்விக்கு அது எழுதினேன்னா, அஞ்சாம் கேள்விக்கு இது எழுதினேன்னா, அப்படி இப்படி மண்டேயில் ஃபுல்லாக பேப்பர் மட்டும்தான் இருக்க வேண்டியது. நீங்கள் வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் யோசனை பண்ண வேணாம். சரி, இது ஒரு மெயினான பாயிண்ட் ஒன்று பிள்ளைகள். அடுத்தது பிள்ளைகள், உங்களோட வாழ்க்கைன்றதுல பிள்ளைகள் ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ உதாரணத்துக்கு உங்களோட ஃபேமிலி எடுத்துக்கொண்டா இதை நீங்கள் ஒரு பொட்டி மாதிரி எடுங்கோ, ஒரு காமரை ஒன்று மாதிரி. இதே போல் உங்களோட பர்சனல் லைஃப் ஒன்று இருந்துச்சு, உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்புகள் இருந்துச்சு, அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னா அது இன்னொரு ரூம் உண்டு. உங்களோட வாழ்க்கையை நான் ஒதுக்கமாய் சொல்லித்தரேன். அதே போல் இப்போ உங்களோட இயலாமைகள் அப்படி இப்படின்னு இருந்துச்சு தானே பிள்ளைகள், இதெல்லாத்தையும் இன்னொரு பொட்டியில் போடுங்க. இதே போல் உங்களோட ஸ்டடீஸ் படிப்பு என்ற ஒரு விஷயம் இருந்துச்சு, இதையும் இன்னொரு பொட்டியில் போடுங்க. இப்போ என்ன அப்படியே பொட்டின்னு சொன்னால் ரூம், இந்த மாதிரி ரூம் கொண்டு வந்துருச்சு தானே பிள்ளைகள். இப்போ இந்த ரூமில் பிள்ளைகள் ஏதாவது ஒன்றில் நெருப்பு இப்போ பற்றி கொண்டு நின்றா நீங்கள் அந்த நெருப்பு மற்ற ரூமுக்கு பரவாமல் நீங்கள் கொஞ்சம் எல்லாத்தையும் ஓரமாக்கி வச்சேன்னு சொன்னால் 10 ரூம் பற்றிட்டு ஒரு நாள் அணையத்தானே போகிறது. இப்போ உங்களோட ஃபேமிலியில் பிரச்சனை ஒன்று சொன்னால் நீங்கள் அதை கொண்டு வந்து ஸ்டடீஸில் கொண்டு வந்து போட்டால் உங்களோட அந்த படிப்புன்றதும் அப்செட் ஆகி உங்களால் EXAM சரியாக செஞ்சு கொள்ளலாம் போகிறேன். அப்போ நான் செல்ல வரது பிள்ளைகள், உங்களுக்கு 1008 இப்போ மண்டேயில் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் கொஞ்சம் உரமாக்குங்க. அந்த சண்டை பிள்ளைகள் ஒரு நாள் அதை அப்படியே சரியாக வேணாம், அதை நீங்கள் இந்த எக்ஸாமில் போட்டு குழப்பிக்கொள்ள வேணாம். அப்போ உங்களோட வாழ்க்கையில் இருச்சிய பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமாக்கிட்டு முழு ஃபோக்கஸோடு நீங்கள் இறங்கி வேலையை செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் சக்ஸஸ் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது பிள்ளைகள், இதுதான் கடைசியாக செல்லுவது மெயின் விஷயம். மெயின் விஷயத்தை கடைசியாக செல்லுவேன். எந்த என்னன்னு சொன்னால் பிள்ளைகள், ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் கண் மூடி யோசனை பண்ணி பாருங்க உங்களோட உம்மாடையும் வாப்பாடையும் முகத்தை.
அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு உங்களுக்கு படித்த வச்சு நினைவு பிள்ளைகள், உங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டும் படித்த வச்சு அவங்களோட செலவுகள் எல்லாத்தையும் அவங்க மேனேஜ் பண்ணி உங்களோட படிப்புக்காக வேண்டிய கிளாஸ் ஃபீஸ் அது இதுன்னு சொல்லி மாறுற செலவுன்னு செலவழிச்சது. காரணம் என்ன? உங்களை எப்படி சரி இந்த ஓ லெவலில் நீங்கள் உங்களை அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு. ஓ லெவலை தாண்டின பிறகு பிள்ளைகள் உங்களுக்கு ஒட்டோவா மெச்சூர்ட் நல்லாவே வார அது பிறகு பேரண்ட்ஸ்ட சப்போர்ட் ஒன்று தேவைப்படி இல்லை. அப்போ எங்களாலேயே திங்க் பண்ணி கொண்டு போகலும் விளங்கினோம். அப்போ எப்படி சரி அவங்களும் பார்க்க ஓ லெவல் எப்படி சரி உங்களை தாண்ட வச்சது, தாண்டிட்டேன்னு சொன்னால் மற்றத்தை எப்படி சரி நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கொள்ளுமென்று சொல்லி அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். விளங்கினோம். அப்போ ஃபஸ்ட்டுக்கு பிள்ளைகள் கண்ணை மூடி நீங்கள் சாரி தொண்டை இறுகி கொண்டு பிள்ளைகள் சரி ஓகே அதெல்லாம் பரவாயில்லை, கண்ணை மூடி ஃபஸ்ட்டுக்கு உங்களோட உமாவையும் வாப்பாவையும் திங்க் பண்ணி பாருங்க. அவங்களுக்காகவாவது நீங்கள் டென்ஷன் இல்லாமல் கூலாக நீங்கள் படித்ததை அப்ளை பண்ணி எக்ஸாமில் பெஸ்ட் ரிசல்ட் ஒன்று எடுங்க பிள்ளைகள். டென்ஷன் ஆக வேணாம். அவங்களுக்காக, எனக்காகவும் இல்லை, உங்களுக்காகவும் இல்லை, உங்களோட உமாக்காகவும் பாப்பாக்காகவும். என்னடா அவங்க பட்ட கஷ்டத்தை இந்த இடத்துல பிள்ளைகள் நாங்கள் வீணாக்கினா எங்கெல்லாம் மாதிரி ஒத்தன் உலகத்திலே இல்லைனா நாங்கள் அப்படின்னா பிள்ளைகள் வெறும் பேச்சுக்கு தான் உமாவோட வாப்பாவோட இறக்கம் என்று பேச்சுக்கு செல்லுமா அர்த்தமாகிடும். நாங்கள் பேச்சுக்கோ செல்லுறது இல்லைனா நாங்கள் எவ்வளோ எங்களோட உமா வாப்பாவோட இறக்கம்ண்டு எங்களுக்கு தான் தெரியும். அப்படி தானே பிள்ளை? நான் சொல்ல சரி தானே? அப்போ நீங்கள் அதை காட்டணுமே பிள்ளைகள், விளங்கிடும். அப்போ உமா வாப்பா கஷ்டப்பட்டு உங்களை படித்த வச்சதுக்கு நீங்கள் இந்த இடத்துல பிரதிபலனை கொடுக்காட்டி நீங்கள் அப்போ இவ்வளோ நேரமாக புள்ளியில் இவ்வளோ காலமாக பொய்க்கு உமாவோட வாப்பாவோட இறக்கம்னு சென்னமாக அர்த்தமே. அப்போ அப்படி ஆகலுமோ அப்படி விடையிலுமோ ஏலானா உசுரே போனாலும் நாங்கள் எங்களோட உமாக்காகவும் வாப்பாக்காகவும் நிச்சயம் இல்லையோ? நிச்சயம்னா மனுஷன் ஆயிரம் செல்லட்டும், உமாக்காகவும் பாப்பாக்காகவும் நாங்கள் நிச்சயம் இல்லையோ? அப்போ இந்த இடத்துலையும் நாங்கள் எங்களோட விளாட்டு புத்திகள், நாங்கள் எங்களோட கூத்துகள் அதெல்லாத்தையும் நாங்கள் வச்சுக்கொண்டு எங்களோட உமா பாப்பாவை ஏமாற்ற விருப்பமோ இல்லை. அவங்களுக்காக இந்த கேமில் பிள்ளைகள் இந்த எண்ட் வாரில் நீங்கள் வெற்றி பெறணும். விளங்கினோ பிள்ளைகள்? ஸோ இந்த நாள் இந்த ப்ரோக்ராமில் பிள்ளைகள் உங்களுக்கு மெயினாக செல்ல வாரது, நீங்கள் டென்ஷன் ஆக வேணாம். நீங்கள் படித்ததை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் முடிஞ்சு வந்த பிறகு பிள்ளைகள் மற்ற பாடத்துக்கு நீங்கள் சூப்பர்பாக படிங்கோ, உப்பரிமா ஹார்ட் ஒர்க் கொண்டு கொடுங்கோ. இன்னொருத்தனோட நீங்கள் பேசி பேசி நிற்க வேணாம். அப்படி பேசி பேசி நின்றா பிள்ளைகள் நீங்கள் உங்களோட உமாவையும் வாப்பாவையும் ஏமாத்துமா அர்த்தம். நான் நினச்சிய பிள்ளைகள் இதில் இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் உமாவோடையும் பாப்பாவோடையும் பட்ட இறக்கமென்று நான் நினச்சிய. அப்படி இறக்கமாக இருந்தா பிள்ளைகள் கட்டாயம் உம்மாடையும் வாப்பாடையும் முகத்துக்காக வேண்டி நல்ல ரிசல்ட் ஒன்று எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏழும் தானே? அப்போ நீங்கள் படித்ததுக்குள்ளால தான் கேள்வி வர போகிற பிள்ளைகள் டென்ஷனாக வேணாம்.
லாஸ்ட்டாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கோரன் உங்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகள், கணிதம் பாடத்துக்கும் ஆங்கிலம் பாடத்துக்கும் நீங்கள் தடமாற தேவையில்லை. ஆங்கிலம் பாடம் நாளைக்கு நடக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு அதுக்கு முதண்டு 5 மணியிலேருந்து 9 மணி ஆகாட்டியும் உங்களுக்கு செமினார் போட்டுருச்சு. ஸோ இங்கிலீஷ் பாடம் முழுமையாக உங்களுக்கு கவர் ஆகிடுது. நிறைய பேருக்கு இங்கிலீஷில் எந்தையும் படிச்சோன்னு தெரியா. அடுத்தது முக்கியமானது கணிதம். கணிதம் பற்றி திங்க் பண்ணவே வேணாம் பிள்ளைகள். நான் உங்களோட இருச்சி, அது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் டே நீங்கள் என்னோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறது. யூடியூபினூடாகவும் ஜூமினூடாகவும் நான் நினச்சி எல்லாருக்கும் தனித்தனியே உங்களுக்கான விஷஸ் கூட வந்திருக்கும். அப்படின்றா பிள்ளைகள், நீங்கள் தைரியமாக இதோட இந்த ப்ரோக்ராமை நான் கம்ப்ளீட்டாக முடிச்சுக்கோறேன். தைரியமாக பிள்ளைகள் நீங்கள் இன்றைய நாள் எக்ஸாமை முகம் கொடுத்துட்டு வாங்க பிள்ளைகள். டென்ஷன் ஆகிட வேணாமா, சரியாண்ணா? ஓகே, டென்ஷன் ஆகினா எல்லாமே சொதப்பல் ஆகிடு. ஸோ ரிலாக்ஸ் ஆகிருங்கோ. இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகள், உங்களால் ஏலும். அப்போ இந்த இடத்துல கடைசியாக all the best for your எக்ஸாமினேஷன்ன்றது இந்த இடத்துல நான் சொல்லிக்கு வரேன் பிள்ளைகள், மனதால் சொல்லிக்கு வரேன் பிள்ளைகள். ஸோ நல்லா செஞ்சுட்டு வா பிள்ளைகளா. ஓகே, நீங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு பிள்ளைகள், நீங்கள் ஒத்தட்டையும் நான் செஞ்சேன் நான் செய்யலை ஐயோ மிஸ் ஆகிட்டு ஒன்றுமே செல்ல வேணாம் பிள்ளைகள், பேசாமல் இருங்கோ. தரிசரி கேட்டால் இன்ஷால்லா பார்க்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டுடுங்கோ, ஒன்றும் சொல்ல வேணாம். முடிஞ்சதை விட்டுடுங்கோ, அடுத்த நாளைக்கு தயாராகுங்கோ. அடுத்தது பிள்ளைகள், உங்களுக்கு சீக்ரெட் குரூப் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதில் நீங்கள் இன்னும் ஜாயின் ஆகலைன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கட்டாயம் வாட்ஸ்அப்பில் என்ன நம்பர் ஆல்ரெடி உங்களுக்கு கிட்ட இருக்கும், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒன்று போட்டு நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. உங்களுக்கான முழுமையான செமினார்ஸ் இலவசமாக கணிதம் எல்லாம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் கவர் பண்ணி தரேன். ஸோ இது சீக்ரெட்டான குரூப். ஸோ ஒருத்தரும் மிஸ் ஆகிக்கொள்ள வேணாம். அப்படின்னா பிள்ளை, இதோட நான் இந்த ப்ரோக்ராமை முடிச்சுக்கோறேன். அப்போ all the best for your எக்ஸாமினேஷன்ன்றதை கடைசியாக சொல்லி நான் இந்த இடத்துல இருந்து விடை பெறும் உங்கள் MATHSMAN.